இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி ஞாயிற்றுக்கிழமை இந்தோரில் உள்ள ஹோல்கர் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியிலிருந்து சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி பேட்டிங் செய்யும்போது மைதானத்தின் நடுப்பகுதியில் ஒரு மர்மமான திரவத்தை குடிப்பது பதிவாகியுள்ளது. இந்த போட்டியில் தோல்வியடைந்த இந்திய அணிக்காக கோலி சிறப்பாக விளையாடி 108 பந்துகளில் 124 ரன்கள் எடுத்தார். இது அவரது 54வது ஒருநாள் சதமாகும். வைரலான வீடியோவில் கோலி அந்த திரவத்தை குடித்தவுடன் முகபாவனை மாற்றி வாழைப்பழம் சாப்பிட்டு மீண்டும் ஒருமுறை அந்த பழுப்பு நிற திரவத்தை குடிப்பது காணப்படுகிறது. அதன் சுவை அவருக்கு பிடிக்கவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. இதையடுத்து இணைய பயனர்கள் பல்வேறு யூகங்களை வெளியிட்டனர். சிலர் அது ரம் எனவும், சிலர் மைதானத்தில் மதுபானம் எனவும், மற்றவர்கள் அது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அல்லது பிக்கிள் ஜூஸ் எனவும் கூறினர். நிபுணர்கள் விளக்குவதாவது, கடும் வெப்பநிலையில் விளையாடும் முன்னணி வீரர்கள் உடனடி சக்தி, நீர்சத்து மற்றும் எலக்ட்ரோலைட்களை பெற இத்தகைய சிறப்பு ஊட்டச்சத்து பானங்களை பயன்படுத்துவது வழக்கமான ஒன்றாகும். அந்த திரவம் என்ன என்பது உறுதியாக தெரியாத நிலையில் போட்டியில் இந்தியா தோல்வியடைந்தது. இதன் மூலம் நியூசிலாந்து இந்தியாவில் தனது முதல் ஒருநாள் தொடரை வென்றது.